இங்க இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் எப்படி அவங்களுடைய கொள்கை, கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் இதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு வராங்க அப்படிங்கிறத ஆதாரபூர்வமா நான் உங்களுக்கு காட்ட போறேன். சதா சர்வ காலமும் தந்தை பெரியாரின் புகழை பாடக்கூடிய அவங்களுடைய வாய் இப்போ வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறத பாத்திரலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாரிசம் பேசுறவங்க, கடவுள் மறுப்பு பேசுறவங்க, இன்னும் லூசுத்தனமா பேசுறவங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல இருக்காங்க. இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கொள்கை, கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் இது எல்லாத்தையுமே மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு தற்கொலை ஊப்பியோட இந்த பதிவை பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி நவம்பர் மாசம் 2022, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்பேற்பட்ட ஒரு பதிவை போட்டிருக்குது. பெயருக்கு பின் சாதி பட்டம், குலதெய்வ வழிபாடு என்ற இரண்டும் ஜாதி கட்டமைப்பை இணைத்து விடுகிறது. இதை காப்பதில் தான் சாதியத்தின் வெறி மிக கொடூரமாக இருக்கிறது. சமூக நீதி மட்டும் போதும், அது சாதி ஒழிப்பை செய்து விடுமா என்றால் முடியாது. சமூக நீதி இல்லாமல் ஜாதி ஒழிப்பு முடியாது. அதாவது ஜாதி பட்டம், குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே ஜாதிய கட்டமைப்பை இணைத்து விடுகிறது. இது எல்லாமே அந்த ஜாதிய கட்டமைப்பை வலு சேர்க்கும் விதமாக இருக்கிறது. ஜாதி பட்டம், குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, ஓகேங்களா? இதே தற்குறி ஊப்பி இதே வாயால இப்ப என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறத போடுறேன் பாருங்க. தமிழர்கள் நடுக்கல் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மரபினர். ஆகமம், ஏழு கால பூசை, பார்ப்பனிய மந்திரம் எல்லாம் நமக்கு இல்லை. குலதெய்வ கோயில். தமிழர்கள் நடுக்கல் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மரபினர். ஆகமம், ஏழு கால பூஜை, பார்ப்பனிய மந்திரம் எல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படி மாதிரி போட்டுட்டு அவன் அவனுடைய குலதெய்வ வழிபாடு செஞ்சதை அந்த போட்டோ எடுத்து போட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி இவன் என்ன சொல்லியிருந்தான்? ஜாதிய பட்டம், குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே ஜாதிய கட்டமைப்பை இணைக்கிறது, ஜாதிய கட்டமைப்பை வலு சேர்க்கிறதுன்னு சொன்னான். ஆனா இவனே தான் இப்போ தமிழர்கள் எல்லாருமே குலதெய்வ வழிபாடுகள்லாம் செய்வாங்க, நடுக்கல் நட்டு அதை வழிபடுவாங்க. ஆனா இந்த பார்ப்பனியர்களுடைய மந்திர வழிபாடுகள்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் நமக்கு ஒவ்வாது, அதை நாம தூக்கி தூரம் போடணும், நாம குலதெய்வ வழிபாடு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ இது பேசுது. லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன், போலி பௌத்தர்கள் யார் யாரு, எப்படி அவங்களுடைய சித்தாந்தத்தை மாத்திட்டு இப்போ வேற ஒரு பௌத்தத்தை பேசிட்டு வராங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதாவது பௌத்தம்ல இருக்கக்கூடிய கான்செப்டை எதுவுமே எடுத்துக்காம இவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுதான் பௌத்தம்னு சொல்லிட்டு அதை மக்கள் கிட்ட பரப்பிட்டு வராங்க. எப்படி அவங்களுடைய சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடுகளை மாத்திட்டு வராங்க, பௌத்தம் பேசக்கூடியவர்கள் எப்படி மாத்திட்டு வராங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இப்போ அதனுடைய வரிசையில இந்த கருப்பு சட்ட கோஷ்டியும் பாத்தீங்கன்னா ஐக்கியமாயிருக்கு. இதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு தெரியுங்களா? இந்து மக்கள் எல்லாருமே ஒன்னாயிட்டாங்க, ஒன்றிணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதோடைய வெளிப்பாடுதான். வெறும் 10% 11% இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு வங்கியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால பெரிய அளவுல வெற்றி பெற முடியாது. பார்த்துட்டு நாம 90% இருக்கக்கூடிய ஹிந்து மக்களை கைவிட்டோம்னா அவ்வளவுதான், நம்முடைய அரசியல் முடிஞ்சிரும் அப்படிங்கிறத இப்போ இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், திராவிட அரசியல்வாதிகள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல் களத்துல வந்ததுக்கு அப்புறமா ஹிந்துக்கள் ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. பலரும் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் அண்ணாமலையுடைய வருகைக்கு அப்புறமா நடந்திருக்கு. அண்ட் ஆல்சோ போன வருஷம் சனாதன ஒழிப்பு மாநாட்டின் மூலமா நடந்த வினைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் இவங்க இது மாதிரி மாறினதுக்கு முக்கியமான காரணமாவும் இருக்கு. அதனால மட்டும்தான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல முருகன் மாநாடு, அம்மன் மாநாடு, ஸ்கூல்ஸ்ல அறநெறி வகுப்புகள் சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே திமுக அரசானது தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. அண்டு இந்த கோஷ்டியில பாத்தீங்கன்னா இப்போ சீமான் அவர்களும் இணைஞ்சிருக்காரு. இவ்வளவு நாளா நேரடியாக ரொம்ப வெளிப்படையாக பிரிவினவாத கருத்துக்களை பேசிட்டு இருந்த திரு சீமான் அவர்கள், இந்தியான்ற ஒரு நாடே கிடையாது அப்படி மாதிரிலாம் பேசிட்டு இருந்த திரு சீமான் அவர்கள் இப்ப என்ன சொல்றாருன்னா, பாரதமே எங்களோடதுதான், புண்ணிய பாரத நாடு அப்படிங்கிற மாதிரி தமிழ் பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, இலக்கிய பாடல்கள், சங்க இலக்கிய பாடல்கள்னு, அதை எல்லாத்தையுமே மேற்கோள் காட்டி இந்த பாரதமே எங்களுதுதான் ராசா அப்படிங்கிற மாதிரி அவருடைய சித்தாந்தத்தையும் மொத்தமா மாத்திருக்காரு. சீமான் அவருடைய சித்தாந்த மாற்றம் இருக்கு இல்லையா, அது குறித்து நான் இன்னொரு வீடியோல இன் டெப்தா ஃபுல் டீட்டெயிலா நான் உங்களுக்கு சொல்றேன். சோ இப்போதைக்கு தமிழக அரசியல் களமானது அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா ஹிந்துத்துவ அரசியலை நோக்கிட்டு தான் போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஹிந்துத்துவ அரசியலை கொண்டு போனா போதும் தான் நாம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா மனுஷன் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுமே ஹிந்துத்துவாவை கொண்டு போற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. சைலண்டா இத மாதிரியான சம்பவத்தை பண்ணிருக்காரு. மலை மலைதான். சோழதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.